டிரேடிங்கில் ப்ராஃபிட்டை வளர விடுறது எப்படி? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஸ்டாப் லாஸ் போட்டு தாங்க ட்ரேட் எடுக்கணும். செகண்ட் பாயிண்ட்டு, நீங்கள் ஃபாரெக்ஸில் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் zero point zero two position எடுக்கணும். அதுவே இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு ரெண்டு லாட்டாவது ட்ரேட் எடுக்கணும். ஓகே, இப்போது நீங்கள் ஒரு ட்ரேட் எடுத்துக்கிறீங்க, அந்த ட்ரேடு நீங்கள் நினச்ச மாதிரியே போயிட்டுருக்குது. நான் உதாரணத்துக்கு ஃபாரெக்ஸ் சொல்கிறேன், அப்புறம் இந்தியன் மார்க்கெட்டு சொல்கிறேன். ஃபாரெக்ஸில் பிடிசியில் ஒரு முந்நூறு பாயிண்ட் முதல்ல போயிருச்சு, மேலே போயிருச்சு அப்படிங்கிறப்போ உங்களோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு பொசிஷனை முந்நூறு பாயிண்ட் ப்ராஃபிட்டில் கட் பண்ணிவிட்டு செகண்ட் பொசிஷனை கொண்டு வந்து காஸ்ட்டு காஸ்ட் வச்சுட்டு வேடிக்கை மட்டும் பாருங்கள் போதும். காஸ்ட்டு காஸ்ட் கொண்டு வந்து வச்சுட்டு இப்போது நீங்கள் ரெண்டு பொசிஷன் எடுத்ததா எடுத்தா நினைக்காம ஒரு பொசிஷன் எடுத்துக்கிறோம், நாம் அதை வந்து ப்ராஃபிட்டில் கட் பண்ணிட்டோம் அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு சிஸ்டத்தை சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிவிட்டு வெளிக்கு ஒரு டீ கீ ஷார்ட் போட்டு போயிட்டு வாங்க. ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, ஒன்றா முந்நூறு பாயிண்ட்லேருந்து அது ஒரு ஐநூறு அறநூறு பாயிண்ட் போயிட்டு மறுபடியும் வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும், அல்லது முந்நூறு பாயிண்ட்லேருந்தே நேராக வந்து கீழே வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும், அல்லது ஐநூறு ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே மேலே பறந்து போயிட்டுருக்கும். இப்போது ஒரு வேளை ஸ்டாப் லாஸ் அடிச்சிருந்தாலுமே நம்மளுக்கு எந்த விதமான நட்டமும் கிடையாது. ஏன்னா நாம் வந்து ஆல்ரெடி மைண்டில் நினச்சிருக்கிறோம், நாம் வந்து ஒரு ட்ரேடு எடுத்துருக்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ ஒரு ஆயிரம் பாயிண்ட் போயிட்டு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல உங்கள் மனதில் ஆயிரமோ ஆயிரத்தி ஐநூறு சரி இதுவே போதும்னு நினச்சோம் அங்கேயே கட் பண்ணிட்டு வந்துருங்க. இல்லைங்க சார் அப்படின்னா இந்த ஆயிரம் பாயிண்ட் போகிறதுக்கு முன்னாடி அது ஒரு எழுநூறு பாயிண்ட்டு அறுநூறு பாயிண்ட்டு கீழே வந்துட்டு தான் போயிருக்கும். அந்த ஸ்விங்குக்கு கீழே நீங்கள் உங்கள் ஸ்டாப் லாஸை மூவ் பண்ணி கொண்டு வைங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்விங் கீழே மூவ் பண்ணி கொண்டு வரப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த மாதிரி போயிட்டு தான் இருக்கும். ஒரு கே ஒரு நல்ல டீசெண்டான ப்ராஃபிட் வரப்போ நீங்கள் வெளியே வந்துடுங்க. இது ஒரு மெத்தடு. இதுவே இந்தியன் மார்க்கெட்டாக இருந்துச்சு அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் நீங்கள் ரெண்டு லாட் எடுக்கிறீங்க அப்படின்னா முதல் லாட்டு ஒரு முப்பது டு நாற்பது பாயிண்ட் ப்ராஃபிட் கிடைக்கிறப்பவே ஃபர்ஸ்ட் லாட்டை ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு செகண்ட் லாட்டை கொண்டு வந்து எங்கே ட்ரேட் எடுத்தீங்களோ அந்த காஸ்ட்டு காஸ்ட் வச்சுட்டு வேடிக்கை மட்டும் பாருங்கள். ஓடு மீன் ஓட உருமீன் வருமறை வாடி நிற்குமாம் கொக்கு. இது நாம் சின்ன வயசில் படிச்சிருப்போம். அது இந்த ட்ரேடிங்க்கு சூப்பராக யூஸ் ஆகும். சரி, இதில் என்னென்ன சில டிஸ் டிஸ்அட்வான்டேஜ் ஆகுன்னா, இப்போது பேங்க் நிஃப்டியில் எடுத்துட்டோம்னா நாற்பது பாயிண்ட்டுங்கிறது ஒரு ஐம்பது பாயிண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் போயிட்டு மறுபடியும் இருபது பாயிண்ட்டுக்கு வந்துடுவான். இப்போ அந்த ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் லாபத்தை நம்ம கண்ணில் காட்டிட்டு இருபது பாயிண்ட் பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணும்னா, அட கம்முன்னு அப்படியே கட் பண்ணிருக்கலாமே அப்படின்ட்டு மனசுல ஒரு அடிச்சுக்கும். அந்த ச அது எல்லாம் எதுவுமே உங்களுக்கு வரக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பொசிஷன் தான் எடுத்துருக்கிறோம், ஒரு பொசிஷன் நம்ம ப்ராஃபிட்டில் கட் பண்ணிட்டோம். ரெண்டாவது பொசிஷனுங்கிறது சும்மா அது ஒரு வேடிக்கை பார்க்குற மாதிரிலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு நம்மளுக்கு நம்மளே நினச்சிக்கணும்.
ஒருவேளை வந்து ஸ்டாப் லாஸ் அடித்தாலும் ஓகே, நம்மளுக்கு நம்மளுக்கு நட்டம் கிடையாது அப்படின்ட்டு. நான் option buying செஞ்சுட்டு இருந்த காலத்தில் அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய தடவை பார்த்துருக்குறேன். நான் ட்ரேடு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு அது பறந்துருக்கும். ஒரு நூறு பாயிண்ட்டு, எண்பது பாயிண்ட்டு, இரநூறு பாயிண்ட்டெல்லாம் கிடச்சிருக்கும். நிறைய தடவை நான் பார்த்துருக்குறேன். என்னால் அதை பின்னாடியே போய் பிடிக்கவே முடியல. அது வந்து எனக்கு எப்போ நான் வந்து என்னோட ட்ரேடிங் ஸ்டைலை இப்படி நான் மாற்றணும், எப்பவுமே ரெண்டு பொசிஷனு, ஒரு பொசிஷனை என்னோட குறைஞ்சபட்ச ப்ராஃபிட்டில் கட் பண்ணிடுவேன், ரெண்டாவது பொசிஷனை காஸ்ட் டு காஸ்ட் பண்ணி வச்சு போட்டு எனக்கு இந்த ட்ரேடுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிட்டு போயிடுவேன். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இல்லை அந்த நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நாலு பாயிண்ட் போயிருக்கும். இது எனக்கு எனக்கு ப்ராஃபிட்டை வளர வைக்கிறதுக்கு என்னோட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஈஸியான வழி அப்படிங்கிறது எனக்கு இதுதான். இதை தாண்டி என்னால் வேற எ வேற எதுவுமே என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல. எப்போ நான் வந்து இப்படி ஒரு மனநிலை கொண்டு வந்தேனோ அதுக்கப்புறம் தான் நான் ஒரு சக்ஸஸ் ஜோனுக்குள்ளேயே வந்திருக்கேன். டெஃபினட்டாக உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மறுபடியும் இன்னொரு அர்த்தமுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.